மதினி, Madura Madhini. ராசாக்களா, ராசாத்தியலா, ஆம்பிட்டு பேத்துக்கு வணக்கம் தோய். ஆத்தடி ஆத்தி, ஆமாம் மதுரை பக்கம் புரணிப்பட்டியில் ஆற்று மேட்டில் வாய்க்கா வரப்பில் பிறகு சின்னுக்கு எடுத்த சிங்காரி விட்டு திண்ணையில் எங்கிட்டு தோதுக்கு இடம் கிடக்கோ அங்கே உட்காந்து புரணி வட்டிக்காரியை பூரா புரணி பேசுவாங்க. ஊர் வம்புதியேன் நீங்கள்லாம் டாப் அடிப்பீங்கல்ல டீ கடையில் முக்குலண்டு, அதேதான். ஆத்தடி ஆத்தி, இதில் என்னன்றிய தலப்பாக்கட்டு தாத்தா பூரா தத்துவமாகத்தான் பேசும். உம்மாச்சி கிழவி கருத்தா சொல்லுவா. ஆமாம் ராசா எம்ஜிஆர் அவங்க ரசிகண்டா ஆரவள்ளி அப்பத்தா தான். பிறவே ராசா சிவாஜி அவங்க ரசிகண்டா சூரவள்ளி அப்பத்தாத்தேன். இப்படித்தான் ஒரு நாள் ஆரியமலை அப்பத்தா சொன்னுச்சு, இந்தா அந்த காலத்தில் பாட்டாளிகளுக்கு கதை வசனம் பாட்டெல்லாம் எழுதுவாங்கல்ல அவங்களுக்குண்டு, அதில் நிறைய பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் தான் அவன் ராசா விந்தன் அவங்க. கியாத்தி வறுமை பஞ்சம் பசி பட்டினி இப்படி பூரா வறுமையாத்த எழுதுவாங்க, ஏழ்மையை பற்றியே எழுதுவாங்க. ஆரே நம்ம ராசா விந்தன் அவகதே. இப்படியா கொந்தவுக எந்த மசாலாவையும் சேர்க்க மாட்டாகத்தா, யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாக, அவங்க கருத்தத்தையேன் சொல்லுவாங்க. இப்படியா கொந்த ராசா விந்தன் அவங்க கூண்டு கிளின்ற படத்துக்கு கதை வசனம்லாம் எழுதுனாக. அந்த படத்துக்கு எழுதின பாட்டுத்தையும் அது அதில் சேர்க்க முடியலை, குலே பகாவளியில் சேர்த்தாக. எட்டியா கொந்த பாட்டுன்றிய மயக்கும் மாலை பாட்டுத்தையேன். யாத்தி நம்ம ராசாத்தி ஜி வரலட்சுமி அவங்களும் நம்ம ராசா எம்ஜிஆர் அவங்களும் அம்புட்டு அழகாக நடிச்சிருப்பாங்க. பாடினது ஆறுன்றிய ராசாத்தி ஜிக்கி, பிறகு ஏஎம் ராஜா அவங்க பாட்டு இன்னலை தீர்க்கத்தேன்.
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, இன்னலை தீர்க்கவா. மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, இன்னலை தீர்க்கவா.
பன்னீர் தெளிக்க பனி பெய்யுமே, பசும்புல் படுக்க பாய் போடுமே. பன்னீர் தெளிக்க பனி பெய்யுமே, பசும்புல் படுக்க பாய் போடுமே. மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, இன்னலை தீர்க்கவா.
பாலூட்டும் நிலவு தேனூட்டுமே, பாடும் தென்றல் தாலாட்டுமே. பாலூட்டும் நிலவு தேனூட்டுமே, பாடும் தென்றல் தாலாட்டுமே. புன்னை மலர்கள் அன்பினாலே, புன்னை மலர்கள் அன்பினாலே, போடும் போர்வை தன்னாலே, போடும் போர்வை தன்னாலே. மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, இன்னலை தீர்க்கவா.
தனியிதழ் காதல் பசி தீர்க்குமே,
காண்போம் பேரின்பமே.
கனியிதழ் காதல் பசி தீர்க்குமே,
காண்போம் பேரின்பமே.
வானிலும் ஏது வாழ்வது போலே
வசந்தமே இனி என்னாலும்,
வானிலும் ஏது வாழ்வது போலே
வசந்தமே இனி என்னாலும்.
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும்
இன்ப இரவே நீ வா வா, இன்னலை தீர்க்கவா. மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, இன்னலை தீர்க்கவா.
ஆத்தடி ஆத்தி, ஆமாம் புரணிப்பட்டியே உம்மாச்சி கிழவி சொல்லுவா, ஆமாம் கம்பரு கண்ணால் பாதிக்கப்பட்டார் போல அப்படின்ட்டு சொல்ல கோணவாச்சி கிழவியக்கா ஆறுடியே கம்பங்கடை கருவாயனா அப்படின்ட்டு சொல்லவும் ஆம்பிட்டுதேன் உம்மாச்சி கிழவிக்கு சரியான கடுப்பு. எடி கம்பராமாயணம் எழுதுன கம்பரை சொல்லுதியே, என்னமோ கம்பங்கடை கருவாயனை சொல்லுதா அப்படிங்க உம்மாச்சி. பிறகு என்னன்றிய யாத்தி ராசாத்திய பார்வையத்திய கம்பர் அவங்க சொல்லுவாங்களாம் நெஞ்சில் போட்டால் நெருப்புண்டு. ஆம்பிட்டுதேன் கோணவாச்சி சொன்னா அது சரி, காந்தாரி அவள் புருஷனுக்கு கண்ணு தெரியலண்டு அவளும் கண்ணெடுத்து கண்ணெல்லாம் கட்டிக்கிட்டா ஆம்புட்டு சக்தியவும் உடம்புல இருக்க சக்தியே தான் பூரா கண்ணுக்குள்ளே வச்சிருந்தாலாம்ல அப்படின்ட்டு சொல்ல. வேற என்ன ஆச்சுன்றிய ஏ ஆத்தி அப்பத்தியா உமாச்சி சொல்கிறா, இந்தா ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியுன்றாங்கல்ல, ஆம்புட்ட கண்ணை வச்சுத்தேன். அதுக்குத்தேன் அவன் ராசா எம்ஜிஆர் அவங்க ராசாத்தின்ட்டு கூப்பிடாம விழியே விழியே விருந்துக்கு வரவாங்காரு அப்படிங்க. பிறகு என்ன பாட்டுதேன்.
விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை. தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக. இளந்தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக.
விருந்து என்றாலும் வரலாம் வரலாம், மருந்து தந்தாலும் தரலாம். விருந்து என்றாலும் வரலாம் வரலாம், மருந்து தந்தாலும் தரலாம். இதில் நாளை என்ன நல்ல வேளை என்ன, இங்கு நான்கு கண்களும் உறவாட, இங்கு நான்கு கண்களும் உறவாட. விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை. தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக.
இளந்தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக.
கன்னம் என்னும் ஒரு கிண்ணத்திலே கறந்த பால் இருக்கும் வண்ணத்திலே கரும்பு சாறு கொண்டு வருவாயோ கிளியே, கொஞ்சம் தருவாயோ. கன்னம் என்னும் ஒரு கிண்ணத்திலே கறந்த பால் இருக்கும் வண்ணத்திலே கரும்பு சாறு கொண்டு வருவாயோ கிளியே, கொஞ்சம் தருவாயோ.
கேட்டு தருவது சரிதானா, கிளியின் சொந்தம் என்ன அதுதானா? கேட்டு தருவது சரிதானா, கிளியின் சொந்தம் என்ன அதுதானா? பாலும் பழமும் தேனும் தினையும் நாளும் தருவேன், மேலும் தருவேன், என்ன வேண்டும் இன்னும் சொல்லலாமா?
விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை. தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக.
இளம் தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக.
காவேரி கரையின் ஓரத்திலே தாலாட்டும் தென்றல் நேரத்திலே கலந்து பேசிக்கொள்ள வரலாமா, தனியே கொஞ்சம் தரலாமா?
ஆற்றங்கரை என்ன அவசியமா, அதிலும் கொஞ்சம் என்ன ரகசியமா? ஆற்றங்கரை என்ன அவசியமா, அதிலும் கொஞ்சம் என்ன ரகசியமா?
தேதி குறித்து
ஊரை அழைத்து
காலம் அறிந்து
மாலை அணிந்து தர வேண்டும், தந்து பெற வேண்டும்.
தர வேண்டும், தந்து பெற வேண்டும். விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை. தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக.
இளந்தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக.
புரணிப்பட்டி ஆரியமலா பார்த்தா சொல்லுவா, ஆமாம் வெள்ளிக்கிழமை நாயகன் இருக்கால்ல ஆறுன்றிய வெள்ளிக்கிழமை பூரா அவங்க உடனே வெளியே வருமா. ஆமாம் ராசா ஜேம்ஸ் பாண்ட் அவகதேன், ஜெய்சங்கர் ராசா அவகதேன். இவர் என்ன பண்ணுவாங்க, அடிப்பொடி நடிகர்கள் பூரா நேரத்தும் சம்பளம் வாங்குறாப்புல வழி செய்வாங்களாம். ஆம்புட்டு பேத்தையும் ஹாயின்னு தான் கூப்பிடுவாங்களாம். ராசா அம்புட்டு பிரியமாக இருப்பாங்க. குண்டு கல்யாணத்துலேருந்து குண்டு மணி வரைக்கும் ஆறு கிண்டாலும் எல்லா உதவியும் செய்வாங்களாம். அது சரி, பட்டணத்தில் பூதம்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, ஆத்தி ராசத்தி கேஆர் விஜயா அவங்க சிம்ரன் கணக்காக நடிச்சிருப்பாங்களாம்ல அந்த படத்தில். ஆத்தடி ஆத்தி அதேன் சொல்லுவாங்க. ஆமாம் ராசா கவிஞர் கண்ணதாசன் அவங்க ஃப்ரெண்டு ஆறு காமராசர் அவங்களுக்கு தூது விடத்தே இந்த பாட்டு எழுதுனாங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. அது சரி, காப்பி ராகத்தில் பாட்டுதியே வருதில்ல.
அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தோகை ஏதடி. வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தோகை ஏதடி. அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கன்னங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கன்னங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. பெண்ணென்ன பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை? பெண்ணென்ன பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை? நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே, நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே, நிழலாடும் விழியோடும் ஆடினானே அன்று, நிழலாடும் விழியோடும் ஆடினானே என்றும் கண்ணில் நின்றாடச் சொல்லடி.
மலையின் சந்தனம் மார்பின் சொந்தம், மங்கையின் இதயமோ காளையின் சொந்தம். மலையின் சந்தனம் மார்பின் சொந்தம், மங்கையின் இதயமோ காளையின் சொந்தம்.
நிலையில் மாறினால் நினைவும் மாறுமோ? நெஞ்சம் நெருங்கினால் பேதங்கள் தோன்றுமோ? நிலையில் மாறினால் நினைவும் மாறுமோ? நெஞ்சம் நெருங்கினால் பேதங்கள் தோன்றுமோ?
காலம் மாறினால் காதலும் காலம் மாறினால் காதலும் மாறுமோ?
மாறாது மாறாது இறைவன் ஆணை,
என்று மாறாது மாறாது இறைவன் ஆணை. இந்த சிவகாமி மகனுடன், இந்த சிவகாமி மகனுடன் சேர்ந்து நில்லடி, என்னும் சேரும் நாள் பார்ப்பதென்னடி? வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி? தோகை இல்லாமல் வேலன் ஏதடி?
அந்த சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
புரணிப்பட்டி உம்மாச்சி கழுவி சொல்லுவா, மனசு குரங்கு மாதிரியே அடிக்கடி தவிக்கிட்டே கிடக்கும், அதால் நல்லது நினச்சோம்டா உடனே செஞ்சுவிடணும் அப்படின்ட்டு சொல்லுவா. பிறகு நம்ம ராசா அப்படித்தேன் ஆறு எம்ஜிஆர் அவுகத்தேன் ஒரு நாள் என்ன பண்ணாங்க, வார வழியில் சரியான மழை, அங்கிட்டு கார் பக்கம் நின்று பார்க்கவும் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கை ரிக்ஷாக்காரங்க பூரா மழையில் நனைகிறாங்க. அங்கிட்டு நிறைய பேர் போகிறாங்க வாராக, அவங்கள இறக்கப்படுறவங்க கூட மழை தண்ணியை துடைக்கிறாப்புல கண்ணீரையும் தொடச்சி விட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம ராசா எம்ஜிஆர் அவுகத்தையேன் பார்த்தாக இவளுக்கு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணாக. பிறகு செத்த நாளில் அம்புட்டு பேத்துக்கும் ஆறுக்குன்றிய கை ரிக்ஷாக்காரன் அவங்களுக்கு ஏன் பூரா தொப்பியும் மழை கொட்டம் கொடுத்தாகலாம்ல. ஆத்தாடி ஆத்தி இப்படியா கொஞ்சம் வள்ளலை சமையல் செய்யின்று செஞ்சால் எப்படி செய்வாக? பார்க்க பார்க்க சிரிப்பு தான் வருதாம்ல. நம்ம ராசாத்தி இல்லாத்தா அவங்களுக்கு தேன். பிறகு படம் வருதில்ல, நீதிக்கு தலைவணங்கு பாட்டுதேன்.
பார்க்க பார்க்க சிரிப்பு வருது, அடக்க முடியலே. நீ பொங்கி போட்டு திங்கிறதெப்போ எனக்கு தெரியலே. பார்க்க பார்க்க சிரிப்பு வருது, அடக்க முடியலே. நீ பொங்கி போட்டு திங்கிறதெப்போ எனக்கு தெரியலே.
போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலே, போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலே. ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலே, ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலே. போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலே, ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலே.
பருத்த வச்ச வாழைக்காய வாயில் வைக்க முடியலையே, நீ பொரியல் செஞ்ச புடலங்காயில் கருகலாட்டம் சகிக்கலையே.
கண்ட கண்ட உரத்தை போட்டு காய்கறிய வளர்க்கிறான். அந்த உரத்தில் கூட ஊழல் பண்ணி எங்க பேர கெடுக்கிறான். அந்த உரத்தில் கூட ஊழல் பண்ணி எங்க பேர கெடுக்கிறான்.
பார்க்க பார்க்க அடக்க முடியலே, நீ பொங்கி போட்டு தீங்கிறதே போ எனக்கு தெரியலே. இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்லே, சமைச்சிடத்தான் தெரிஞ்சுக்கலே. இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்லே, சமைச்சிடத்தான் தெரிஞ்சுக்கலே. சிலர் எதுவும் செய்யலாயக்கில்லே, பதவி ஆசை விடுவதில்லை. சிலர் எதுவும் செய்யலாயக்கில்லே, பதவி ஆசை விடுவதில்லை.
கலப்படமா சரக்கு இருக்கு, எதிலும் இப்ப சுத்தமில்லை. கலப்படமா சரக்கு இருக்கு, எதிலும் இப்ப சுத்தமில்லை. அது புலப்படும் நாள் வரும் வரைக்கும் என்னை சொல்லி குத்தமில்லை. அது புலப்படும் நாள் வரும் வரைக்கும் என்னை சொல்லி குத்தமில்லை. போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலே, ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலே.
கடவுள் ஒரு சமயக்காரன், மனிதர்களை சமைச்சு வச்சான். சமைச்சதிலே ஆண் பெண் என்று ஜாதி ரெண்டு அமைச்சு வச்சான்.
அவன் கண்ட ஜாதி ரெண்டு, நீ பெஞ்சாதி நான் ஆஞ்சாதி. அவன் கண்ட ஜாதி ரெண்டு, நம்மிடையே நூறு உண்டு. அந்த வியாதி இங்கே காய்கறிக்கும் வந்ததனால் வம்பு இன்று. அந்த வியாதி இங்கே காய்கறிக்கும் வந்ததனால் வம்பு இன்று. போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலே, ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலே.
பார்க்க பார்க்க சிரிப்பு வருது, அடக்க முடியலே.
நீ பொங்கி போட்டு திங்கிறதெப்போ எனக்கு தெரியலே.
புரணிப்பட்டி ஆரவழி அப்பத்தா சொல்லுவா, தா அந்த காலத்தில் எப்பன்றிய 1888 அந்த டயத்துலேருந்து முக்காடு சட்டம்ன்ட்டு ஒன்று இருந்ததாம் தா. என்னன்றிய டவுனுக்குள்ளே ஆறாச்சும் நைட்டு ராத்திரியிலத்தையும் அப்படியே முகத்தை மூடிக்கிட்டு போனாகண்டா போலீஸுக்காரவங்க என்ன ஏதுன்றெல்லாம் கேட்காம அப்படியே பிடிச்சி கொண்டு போய் சிறையில் போட்டுருவாங்களாம். ஆத்தாடி ஆத்தி இப்படியெல்லாம் இருந்தாகன்ட்டு சொல்லவும் அப்போ தான் சீமை தண்ணி சின்னாத்தா சொன்னா, எடியே இப்படி ராவில் வர்றவங்க வேலை தேடி வர இளந்தரியாக இருக்கலாம், இல்லைண்டா ஹோட்டலில் பார்த்துட்டு வரவங்களாக இருக்கலாம், இல்லைண்டா மூட்டை தூக்குறவங்கள கூட இருக்கலாம், இப்படியெல்லாம் இருக்கவங்கள எப்படி போட்டாக அப்படின்ட்டு கேட்க அப்போத்தே ஆரவழி அப்பத்தா சொன்னா, நம்ம ராசா எம்ஜிஆர் அவங்க முதலமைச்சரான பிறகுதியே இந்த முக்காடு போட்டு வர்ற அந்த சட்டம் இருக்குல்ல அதை பூரா அதில் அந்த கேஸில் கூட்டி தள்ளுறவங்களை பூரா குறைச்சாக அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆத்தாடி ஆத்தி பிறவே ஆமாம் ராசா தொழிலாளிகளை எப்படின்ட்டு பண்ணாக வரும்ல பாட்டுதே.
ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. ஊருக்கு போன்ற தன் கரத்தையே நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும். வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
புரணிப்பட்டி தலப்பாகட்டு தாத்தா சொல்லுவாப்புல, இந்தா அப்பரு ஆறு திருநாவுக்கரசருதையன் அவர் என்ன பண்ணார், பொண்ணை மணியை அப்படியே மண்ணோட சேர்த்து எரிஞ்சார். ஆமாம், ராமகிருஷ்ணர் பொண்ணையும் மண்ணையும் கங்கையில் எரிச்சாக, ராமர் காட்டையும் நாட்டையும் ஒன்றா நினச்சாக, ஏத்தி கிருஷ்ணர் வெண்ணையும் திண்டாக மண்ணையும் திண்டாக, பிறகு ஜனகர் வெப்பத்தையும் தப்பத்தையும் ஒன்றா நினச்சாக. இப்படி கதையில் படிக்கிறது பெருசு இல்லத்தா, நிலையில்லாத உலகத்தில் ஆசை பேராசையோடு அலையாதீகன்னு சொல்லும் ஆறு தலப்பாக்கட்டு தாத்தாதேன். பிறவென்ன வணக்கந்தேன்.